வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது நம்ம பொள்ளாச்சியில் இருக்கிற aliyar dam பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ aliyar dam அப்படின்னாவே நிறையா பேருக்கு ஞாபகம் வருது. இந்த இதில் வந்து நிறையா ஷூட்டிங் ஸ்பாட்டு, குறிப்பாக சொல்லணும்னா சூரிய வம்சம் படத்தில் கூட இந்த டேம் aliyar டேமை அடிக்கடி காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த aliyar டேமில் வந்து நிறையா படங்கள் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுங்க. ஸோ மற்ற டேம் எல்லா டேம்லேயும் இப்போ வந்து பூங்காலாம் இருக்குது. ஆனால் இந்த டேமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
மதிய நேரத்தில் கொண்டு டேம்ல விட்டுரு போகிறதுலாம் ஓகே.
நிறைய பச்சை பசேர்னு நாங்கள் போன நேரம் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு.
ஆனால் பார்க்குக்கெலாம் ஈவினிங்கில் தான் விளையாட முடியும்.
எல்லா இடத்துலையுமே தண்ணி ஓடிக்கிட்டுலாம் இருந்துச்சு.
மதியம் பார்க்கெலாம் செட் ஆகாது.
அந்த தண்ணிக்குள்ளே நம்ம வந்து டேம்குள்ளே இறங்க முடியாது. ஆனால் வெளியில் வர்ற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடந்து போகலாம்.
நம்ம டேமை போயிட்டு நேராக இறங்கி அந்தாண்ட கீழே எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம்.
நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே குளிச்சுக்கிட்டுலாம் இருந்தாங்க.
அதுக்கு ஸ்டெப்ஸா அங்கே இருக்க ஸ்டெப்ஸ் அங்கே போவோம், டேமுக்கு போவோம்.
பார்க்குறதுக்கே ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதுவும் குறிப்பாக வெயில் காலம், இந்த மாதிரி வெயில் காலத்துலலாம் அப்படி போயிட்டு அந்த தண்ணிக்குள்ளார உக்காந்துட்டோம்னா நம்ம
ஸ்டெப்ஸ்லாம் நிறைய இடத்துல இருக்கும்.
நான் மேட்டூர் அணைக்கு போயிருக்கேன்.
ஏந்திரிக்கவே மனசு வராதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க அந்த டேம்.
இப்போ அடுத்து aliyar அணைக்கும் நான் வந்து விட்டேன்.
ஸோ இந்த டேமு ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தோம்.
மிக மிக சந்தோஷம் எனக்கு.
ஸோ இதை ஃபுல்லாகவே சுற்றி பார்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம்னாவது ஆக மாட்டுக்கு. அவ்வளோ பெரிய டேம். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்கள் விளையாடுறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே வச்சுருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் காசு வந்து பே பண்ணி தான் அந்த இதிலலாம் விளையாடணும். ஸோ நம்ம பொருட்காட்சி நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் இடத்துல வந்து பொருட்காட்சி எப்பயாச்சும் ஒரு தடவை போடுவாங்க. அந்த பொருட்காட்சியில் என்னெல்லாம் வச்சுருப்பாங்களோ அது எல்லாமே இதுலேயும் வச்சுருந்தாங்க. ஸோ அது எல்லாமே பே பண்ணிவிட்டு சின்ன குழந்தைங்க போயிட்டு விளையாடுற மாதிரி இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இந்த டேமில் இருக்குங்க. ஸோ இதில் என்ட்ரி ஃபீஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 ரூபா வாங்குறாங்க. ஒரு நபருக்கு 20 ரூபா வாங்குறாங்க இப்போ தற்சமயம். ஸோ ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான், ரொம்ப அதிகமாகலாம் இல்லை.
ஏ உங்க அம்மா எங்கடா? கேசவா, கேசவா,
ஸோ இப்போ உள்ளார போயிட்டு பார்க்குறது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். எவ்வளோ நேரம் வேணுமாலும் இதில் இருக்கலாம், நிறையா இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் aliyar டேமுக்கு போயிருக்கீங்க மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அவர் இதில் சூப்பராக இருக்குல்ல இந்த டைமில் குளிச்சா
இந்த வீடியோ முழுசாக
இந்த டைம்ல குளிச்சா நல்லா தான்
ஜிலு ஜில்லு.
பாருங்கள். எல்லாமே மோஸ்ட்லி கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன்.
இருக்கும்.
எப்படிலாம் மேலெல்லாம் போயிட்டு அந்த டேம் மேலே ஏறுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிஷம் ஆகும்.
ஒரு குளிக்கிறாங்க பாரு ரெண்டு பேர். ஸ்மெல், தண்ணி ஸ்மெல் வருது எனக்கு.
அதுவும் வயசானவங்களாம் ஏறணும்னா ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். நாங்கள் ஏறினது வந்து சரியான வெயில் டைமில் தான் ஏறினோம். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு மேலே ஏறுறதுக்கு. ஸோ இறங்குறப்ப ஈஸியாக இறங்கிடலாம். ஆனால் ஏறணும்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு மலையில் ஏறுற மாதிரி தான் இருக்கும். ஸோ எனக்கு ஆனால் ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட அனுபவத்தை மறக்காமல் இந்த வீடியோ கீழே தெரியப்படுத்துங்க.
ஐயோ, எனக்கு இவ்வளோ தூரம் மூச்சு வேற வாங்குமே, எப்படி நான் ஏற போறேன்னு தெரியலையே.
ஸ்டெப்ஸ்
அங்கதானே ஷூட்டிங் ஸ்பாட் இருக்கும்ல, அந்த ரோட்டுக்கு அந்தாண்ட கீழே டேமு, அந்த சைடு ஷூட்டிங் ஸ்பாட்டு.
அப்.
தண்ணி வர்ற சவுண்டு பாரு. ஆ அது மேலே ஏறலாமா?
ம் இங்கேருந்து ஒரு ஓவர் வியூ கொடுத்துட்டியா? இங்கே சரௌண்டிங்லாம் கொடுத்துருங்க. இருந்தாலும் அது படிக்கட்டு இருக்கு.
ம், மேலே இருந்து
நாங்கள் மேட்டூர் டேம் போகும்போது படிக்கட்டுல ஏறல, இந்த மாதிரி கல்லுக்கட்டுல ஏறி ஓடணும்.
அதில்
ஏறுறது எப்படி கஷ்டப்பட்டு ஏறிட்டா இறங்கிடுவேன். ரொம்ப வேகமாக துடிக்குது. நிறைய ஷூட்டிங் இல்லை இந்த பிளேஸ்ல, பார்த்தாலே தெரியுது. நம்ம இந்த படம் என்ன படம், திரிஷா, ஜெயம் ரவி, அஞ்சலி, சூரியெல்லாம் இருப்பாங்கல்ல, எனக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுங்கன்னு சொல்லிட்டுலாம் ஒரு சீன் இந்த ரோட்டில் தான்.
ஆ
அப்புறமேட்டுக்கு எனக்கு நீச்சல் கற்றுக் கொடுங்கன்னு அவர் சொல்லிட்டு. சுற்றிலும் க்ரீனிஷாக இருக்குல்ல, அது நிறைய இந்த பக்கம்
எல்லாம் ஏதாச்சும் ஒரு பக்கமாக தான் இருக்கும். வெள்ளையங்கிரி மலைலாம் இங்கே இல்லை, அது கோயம்புத்தூர்ல தானே.
கோயம்புத்தூர் தான் இது. கோயம்புத்தூர் சில நேரத்தில் ஷின்சோ கூட்டு வந்திருக்கலாமோன்னு கூட தோணுதுங்க. இல்லை ஸோ என் தங்கத்தை
இவர் எப்படி தூக்கிட்டு நம்ம அலையிறது? அவன் நடக்க விட மாட்டான்.
நீ தூக்கிட்டு வா, நீ எதுக்கு இருக்க?
ஆ
அப்ப நீ எப்படி தூக்கிட்டு வருவானா? பிள்ளை என் தலையில கட்டிட்டு நீ என்ன பண்ண போற?
தூக்க முடியாது ரெண்டு பேர்த்தாலையும். சும்மா கொஞ்சம் தூரம் வேணால் தூக்கலாம், அசந்துருவோம்.
தங்கத்தை தங்கத்தை.
இன்னும் 2 வயசு ஆயிடுச்சுன்னா நம்ம சொல்லி புரிய வச்சிடலாம்.
நிறைய சாங்ஸ்லாம் இந்த பக்கம் எடுத்திருக்காங்கல்ல, சாங் செம்மையா இருக்கு. இன்னும் பனியா தான் இருக்குல்ல இந்த சைடு, மலை சைடு. அப்பா அதுதான் நல்லது. தக்கச்சும் தக்கச்சும்.
அதுக்கடுத்து மாசாணியம்மன் கோயிலா, அதுக்கப்புறம் ஈவினிங்ல ஈஷா. அவனோட ஒய்ஃபு ஜலசமாதி அடைஞ்சிருச்சு.
ஆ.
ஆனா வந்துட்டு இவன் தான் கொன்னுட்டான்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. அவனோட ஒய்ஃபு ஜலசமாதி அடைஞ்சிருச்சான். அவனோட பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு சீர்வரிசை. ஐயோ என்ன நீ பாட்டுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், நான் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். வீடியோல பேசுனதெல்லாம் வராதுல்ல,
ஓ, நானா கட் பண்ணிடுவேன்.
பார்க்கவே முடியல, கண்ணு கூசுதுங்க எனக்கு. உங்களுக்கு?
எப்படியும் ஒரு 100 ஏக்கருக்கு மேலே இருக்குதானே தென்னந்தோப்பு. ஆட்டி ஆட்டி மான்.
ஜெய் ஸ்ரீராமா. கொய்யால எவன
சரிவா, நம்ம பேர் வேற சொல்லுவாங்க.
ஒசூர்ல நல்லா இருக்கும்ல. ஒசூர் அந்த ஒகேனக்கல் டேம் போனா இந்த மாதிரி நிறைய இருக்கும். படகுல போ அங்கேயே சமைச்சுலாம் கொடுப்பாங்களாமே ஒசூர்ல.
செஃபர் எடுக்கிறியா? ம்.
ஓ நீ என் தோள் மேல கை போடுறேன்னு என்னை ஏமாத்திட்ட.
இந்த குழந்தைங்க விளையாடுறதுன்னா எல்லாம் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருக்கேன். குண்டு தங்கச்சி பாரு, நல்லா இருக்கு பாதை. இப்ப கூட ஸ்பீடா போகும்.
அந்த ரோட்டு
ஏங்க இங்க ஒரு 2 நிமிஷம் உட்காருவோமா?
ஒவ்வொரு டைமும் நம்பும். ஆ, வாங்க.
மாங்காய் இருக்கிறதா எங்களுக்கு? இங்கெல்லாம் அப்படியே ஒரு கவர் பண்ணுவோம். என்னய்யா பண்ற இங்க உட்காந்துக்கிட்டு?
இல்ல ஓடும்.
சும்மாதான் இருக்கு. என்ன கோயில்? என்னங்க நம்ம கேங் ஒண்ணுத்துக்கு காணாத மாதிரியே இருக்கு.
பிரச்சனை தண்ணியில் மட்டும் கால் வச்சுட்டு வந்துடும்.
ஆ.
இங்கே ட்ரெயினுமா?
மின்சுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போய் கொடுத்து சமாதானப்படுத்தி வைக்கணும். இதுல எப்படி இறங்குறது? எப்படி இறங்குறதுன்னு தெரியலையே. ஏங்க சத்யக்கா ஃபோன் பண்றாங்க.
அட்டன் பண்ணு.
ஹலோ. இதுல
இறங்கிக்கலாம்.
ஆனா எனக்கு
எவ்வளோ ஆழம் ஆழம்லாம் இருக்காதுல்ல?
ஆழம் கம்மியா தான் இருக்கும். ஆழத்துக்கு வாய்ப்பே இல்ல.
மேலே தான் இருக்காது. பின்னி முடியுமா? என்ன பிஞ்சு
புரிஞ்சுருவேன். இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல. கல்லு இருக்க தெரியாம இடிச்சு.
பார்த்து வா.
வாங்கோ. ஏ நேரம் என்ன உங்க கால் நல்லா தெரியுமா? ஓகேவா? இங்க இங்க கூட நீ அப்படியே.
அங்கே பாதி போயிட்டு தாட்டுக்கு.
அதனாலதான் இங்க தண்ணியா இருக்கு போல.
ம்
மாமா ஓகேவா?
ம் ஆ, இதை தூக்கி ஸ்கட்டை.
ஆ ஓகேவா?
ஆ,
இப்போ நனைஞ்சாச்சு. இப்போ திருப்பி அடுத்து கோயிலுக்கு தானே போக போகிறோம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் ஆகும்ல. இப்போதைக்கு இதில் உக்காரல, பஸ்ஸில் அப்படியே ஜாலியாக நின்றுட்டு வரேன். வாடை அடிக்குது. இப்போ எப்படி ஏறுறது?
அதெல்லாம் இழுத்துடலாம், அங்கே போய் ஏற்றி விட்டுறலாம்.
மீன் இருக்கு இதுல, குட்டி குட்டி மீன் போகுது.
ஆ, எங்கே?
இங்க பார்த்தேன், போன போனுச்சு. இங்கதான் இருந்துச்சு இத்தனை. மாமா.